மார்கண்டேய முனிவர் தன் தவ பலத்தோடு பிரம்மாதேவனை தரிசிக்கப் புறப்பட்டார். ஆனால் பிரம்மாதேவன் ஆழ்ந்த யாகத்தில் மூழ்கியிருந்தார். முனிவரை கவனிக்கவே இல்லை. இதைக் கண்டு முனிவரின் மனம் வருந்தியது. கோபம் பொங்கி அவர் அங்கிருந்து கிளம்பினார். பின்னர் அவர் வைகுண்டம் சென்றார். அங்கு விஷ்ணு பகவான் ஆதிசேஷன் மேல் யோக நித்ரையில் இருந்தார். அதைக் கண்ட முனிவர் தாங்க முடியாத கோபத்தில் தன் கோலால் விஷ்ணுவின் பாதத்தை தாக்கினார். பதறி எழுந்த விஷ்ணு பகவான் உடனே கரம் கூப்பி, முனிவரே, உங்களை பார்க்காம விட்டதற்கு மன்னிக்கவும் என்று பணிவோடு சொன்னார். இதையெல்லாம் பார்த்த ருக்மிணி தேவி மிகுந்த கோபத்தில் வைகுண்டத்தை விட்டு பூமிக்கே அவதாரம் எடுத்தார். அவளை இழந்த விஷ்ணு பகவான் மனம் உடைந்து தனிமையில் துயருற்றார். தன் தேவி மீண்டும் சேர வேண்டும் என்பதற்காக அவர் பூமியில் கிருஷ்ணராக அவதாரம் எடுத்து வந்தார். அங்கே அவர் ருக்மிணி தேவியை சந்தித்து அவளோடு இணைந்தார். இவ்வாறு பிரிவு முடிவில் சந்தோஷம் மலர்ந்தது.